என் செல்வமே, நீ என்னை நினைத்தவுடன் நான் உன்னை தேடி வந்து விட்டேன் உன் வீட்டிற்கே. இது நான் உனக்கு அளிக்கும் சத்திய வாக்கு. நம் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று வேதனைப்படாதே. நீ வாழ்வில் பின்னடையாமல் முன்னேறி கொண்டுதான் இருக்கிறாய் சிறிதளவு. இந்த சிறு முன்னேற்றம் உன் வாழ்வில் மிகப்பெரிய மிகப்பெரிய உயரத்தை நீ அடைய உதவும். கண்டிப்பாக உன் வாழ்வில் முன்னேற்றத்தை காணதான் போகிறாய். நான் உன்னுடன் இருந்து எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன். மிகப்பெரிய உயரத்தை நீ அடைய உதவும். கண்டிப்பாக உன் வாழ்வில் முன்னேற்றத்தை காணதான் போகிறாய். நான் உன்னுடன் இருந்து எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன். வார்த்தைகளை நீ கேட்கும் நேரம் உனக்கான சந்தோஷம் ஆரம்பித்துவிடும். கைவிட்டு போய்விடுமோ என்ற எண்ணத்தை முதலில் நிறுத்து. பொறுமையாக இரு. உனக்கான எழுதப்பட்டது அனைத்தும் உன்னை வந்தே தீரும். இதில் உன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும்.